நிறைய பேரு இந்த சமூகம் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் கேள்விகள் எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க இது கடந்த பதினாலு நாள் சச்சங்கத்தோட மொத்த கொஸ்டின்ஸ் கமெண்ட்ஸ் எல்லாம் ஏ மூலமா ஸ்கிராப் பண்ணி சென்டிமெண்டல் அனாலிசிஸ் பண்ணி கிளாசிஃபை பண்ணும்போது வருகின்ற ஒரு மிகப்பெரிய பூதாகரமான பிரச்சனை மக்கள் என்கிட்ட எடுத்துட்டு வந்து தீர்வை எதிர்பார்க்கின்ற பிரச்சனை பரமாத்வைதம் பரமானுபூதி அதையெல்லாம் விட மக்கள் இதுதான் நிறைய பேர் கேட்குறீங்க ஒரு ஐடியல் வாழ்க்கை முறையை சொல்லிடுறீங்க இதுல என்னென்னலாம் உங்களால உபயோகப்படுத்த முடியும் கடைபிடிக்க முடியும் அதெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க முதல் விஷயம் நாற்பது வயசுக்குள்ள இருந்தா ஒரு வருஷம் இந்தியா முழுக்க பரிவராஜ் யாத்திரை போங்க கல்யாணம் மாணவராக இருந்தா உங்களுடைய கணவனையோ மனைவியோ துணியையும் கன்வின்ஸ் பண்ணி கூட கூட்டு போங்க ஒண்ணு கல்யாணம் ஆகாதவராக இருந்தா கட்டாயமா இந்த ஒரு வருஷம் பரிவராஜ் யாத்திரை பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கோங்க இல்ல கல்யாணம் ஆகல சமையான கேர்ள் ஃபிரெண்ட் இருக்காங்க நிச்சயம் ஆயிடுச்சு அப்ப ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்க இந்த மாதிரி ஒரு வருஷம் இந்த மாதிரி யாத்திரை பண்ணிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கோங்க ஒன்னாவே யாத்திரை பண்ணுங்க அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கோங்க காரணம் என்னன்னா உங்களுடைய உறவை முழுமையாக்கி உயிர் மலர்ந்துருங்கயா செல்போனை மாத்திக்கிறதுக்கு பயந்து வாழ்ந்துட்டு இருக்க அந்த உறவு இல்லைங்கயா உங்க மனசையே மாத்திக்கிட்டு இந்த என் மனசோட நீ ஒரு பத்து நாள் இந்த ஓ மனசை அதோட ஒரு பத்து நாள் வாழறேன் அந்த மாதிரி வாழக்கூடிய உறவா மாறிடுங்கய்யா இது மாதிரி ஆழமான உறவை உருவாக்குங்க அந்த மாதிரி உறவை உருவாக்குறதுக்கு ஸ்ரத்தையோ தைரியமோ அதெல்லாம் எதுவும் இல்லைன்னா ஒன்னும் வேணாம் தூக்கி போட்டு சன்னியாசம் ஆயிடுங்க அப்போ உங்களுக்குள்ள உட்கார்ந்து ஆழ்ந்து தவத்தாலும் யோக தியானம் மற்ற ஆன்மீக பயிற்சிகளாலும் வாழ்க்கையோட அடுத்த நிலை பரிமாணத்துக்கு போற வேலையை கவனிக்கலாம் ஆனா ஏதாவது ஒண்ணு ஸ்ரத்தையோட பண்ணுங்க அடுத்து இனிமையா கல்யாணம் செட்டில் ஆயிருச்சா ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சி உங்களுடைய சொந்த நிறுவனத்தை கட்டமையுங்கள் உருவாக்குங்க தயவு செஞ்சு இன்னொருத்தருக்கு வேலை செய்யாதீங்க கணவனும் மனைவியும் சேர்ந்து உழைங்க நீங்க உங்களுடைய சொந்தமான வருமானத்திற்கான சகலவிதமான அமைப்பையும் உருவாக்கிக்கோங்க சில பேர் கேட்டிருக்கீங்க நாம மத்தவங்களுக்கு வேலை கொடுத்தா அவங்களுக்கு நாம அநீதி இழைக்கிற மாதிரி இல்லையா நான் சொல்றதை கேட்டு எல்லாரும் புத்திசாலியா மாறி தொழில் சுயமான நிறுவனத்தை உருவாக்க அளவுக்கு தைரியமா வந்துட மாட்டாங்க அந்த மாதிரி வராதவங்க மற்றவங்களுக்கு சொல்றத கேட்கறவங்க புத்திசாலி ஆகிருக்கவங்க தெரிஞ்சு தெளிச்சுக்கோங்க உங்களை காப்பாத்திக்கோங்க அவ்வளவுதான் மற்றொருவருக்கு வேலை செய்யாம உங்க வாழ்க்கையை நீங்களே உழைச்சி நீங்களே கட்டமைச்சு உங்க பொருளாதாரத்தை நீங்க சம்பாதிக்கிற மாதிரி நிறுவனங்களை வாழ்க்கை அமைச்சிட்டீங்க அப்ப என்ன ஆனாங்கய்யா ஐயா நம்ம உயிர் முதிர்ச்சி அடை ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் நம்முடைய மனம் நம்முடைய உடல் நம்முடைய முதிர்ச்சி அடை இது முதிர்ச்சி அடையும் போது ஏற்படுகின்ற பலனை நீங்களே அனுபவிக்கணும் யாருக்கு வேலை அடையும் முதிர்ச்சியின் பலனை நீங்களே அனுபவிக்கணும்னா சுய தொழிலோடு இயங்குங்கள் இப்ப என்ன ஆகுதுன்னா அடுத்து வர்ற லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்ன ஆயிரக்கணக்கான சுய தொழில் செய்கிற ஃப்ரீலான்சர்ஸ் ஒன்னா சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிற லார்ஜ் இண்டஸ்ட்ரீஸா மாறுவாங்க அதுதான் ஐடியல் society யா, கணவனும் மனைவியும் சேர்ந்து உழைத்து ஒன்றை உருவாக்குனீங்கன்னா உங்கள் உயிர்மை மேம்படும் the girl who makes his man a king will live as a queen, the girl who keeps his man as a slave will live ever as a slave's wife, that's all, அதனால் இன்னொருத்தருக்கு வேலை சியாதீங்க, நீங்கள் இரண்டு பேரும் உழைத்து உங்கள் வாழ்க்கே கட்டமையங்க, உங்களுடைய உடல் நலத்துக்காக யோகா பண்றது மனநலம் உயிர் நலத்துக்காக பூஜை பண்றது உங்களுடைய ஆன்மீக சாதனைகள் உங்கள் வாழ்க்கையின் உயர்மை தேடுதல் இது எல்லாத்துக்கும் உங்களுடைய தொழில் பணம் இந்த வியாபாரம் போன்றவைகள் தடையாக இருக்காம உங்களால் அழகாக அந்த ப்ரையாரிட்டிஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும் பணத்துக்காக உங்களுடைய நேரத்தை மற்றவங்களுக்கு விற்றீங்கன்னா உங்க வாழ்க்கையை விற்கிறீங்கயா இப்போ நேச்சுரலா என்ன பண்ணுவீங்க யோகா பண்ண முடியாது இல்லை நீங்க நினைக்கிற மாதிரி உணவு சமைச்சு சாப்பிட முடியாது எதுவுமே உங்க கண்ட்ரோல் இருக்காது நாசமா போக வேண்டியதா போகும் அதெல்லாம் அவுட் லைஃப் ஸ்டைலுங்க முடிஞ்சிருச்சு இந்த ஜாவா முருகேசன் லைஃப் ஸ்டைலாம் அவுட் டேட்டடு ஒரு வாரத்தில் ஒரு மாசத்துல டூ வீலர் மூணாவது மாசத்துல காரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அப்பார்ட்மெண்ட் அதெல்லாம் அவுட் டேட்டடு என்ன பண்ணுவேன் அது மொத்தமுமே உங்ககிட்ட சாவி இருக்கிற உன்னுடைய கிரேவியார்டு அவ்வளவுதான் வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் பெற்று வாழ்வை இழந்தவன் கதை போலே லைஃபை பில்டு பண்றதே அவ்வளோ ரசனையோடையும் ஆனந்தத்தோடையும் பில்ட் ஆகணுங்க அதுக்கு அடுத்தது இது கொஞ்சம் கான்ட்ரவர்சியான கைடன்ஸ் ஆனால் உண்மை இதுதான் பத்து குழந்தைங்க பத்து பெற்றுக்கோங்க ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பாதீங்க ஹோம் ஸ்கூலிங் பண்ணுங்க சுய தொழில் நடத்துகிறவங்களால கட்டாயமா இது எல்லாத்தையும் அழகா மேனேஜ் பண்ண முடியும் இப்பெல்லாம் ஏஐ டூல்ஸ் நிறைய வந்துருச்சுங்க உங்க லைஃப் ஆர்கனைஸ் பண்ணிக்கிறதுக்கும் டிசிப்ளின்டா நடத்துறதுக்கும் உங்க லைஃப பியூட்டிஃபுல்லா மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கும் எல்லாமே வந்துருச்சுங்க அழகா மேனேஜ் பண்ண முடியும் பிரான்ச்சைஸ் பண்ண வேண்டிய விஷயங்களை பிரான்ச்சைஸ் பண்ணி விடுங்க குழந்தைங்களை வளர்க்கறத பிரான்ச்சைஸ் பண்ணி விடாதீங்க நீங்க வளர்க்கலன்னா சோஷியல் மீடியாவும் வீடியோ கேம்ஸும் என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியும் உங்க குழந்தைங்களை வளர்க்கும் அப்புறம் நாசமா போயிருச்சுன்னு நடுத்துல உட்காந்து அழுதுட்டு இருந்தா என்ன பண்ணியும் நீங்க வளர்க்கல யாரோ வளர்த்தாங்க அப்புறம் என்ன ஆகும் அது அப்படிதான் போவோம் பத்து குழந்தைங்களை எடுத்துட்டு நல்லா ஹோம் ஸ்கூலிங் பண்ணி குழந்தைங்க ஒவ்வொன்றத்துக்கும் அதனுடைய தனித்தன்மைகளை கண்டுபிடிக்க வச்சு அந்த ஃபீல்டில் எக்ஸல் பண்ண வைக்கிறது எப்ப பார்த்தாலும் இந்த மெக்கல்ல தருதர முடிச்ச என்ன பண்ணாலும் என்ஜினியர் ஆக்கு எல்லாத்தையும் டென்த்து டுவெல்த்து என்ஜினியர் அவன் என்ஜினியர் ஆனால் என்ன பண்ணுவான் குரங்க மாதிரி நின்றுட்டு இருப்பான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது வாழ்க்கையில ஒரு மனுஷன் இருபத்தஞ்சு வருஷம் எல்லாம் உபயோகமில்லாத ஒரு கல்விக்காக வீணடிக்கலாம் குழந்தைங்களை வளர்க்கும் பொழுதே எஜுகேட் பண்ணி உங்களுடைய பாகமா மாத்தி வளரும் உடலுக்கு தேவையானது மனதுக்கு தேவையானது உடல் நலம் இருக்க மனநலம் இருக்க பொருளாதார வளத்தோடு வாழ பிராக்டிக்கலா உங்க பிசினஸ் கத்து கொடுத்தே பிசினஸ் வளர்த்துருங்க உடனே இப்ப கமெண்ட் போடுவீங்க நித்யானந்தா குலக்கல்வி முறையை ப்ரோமோட் பண்றாரு ஆமா அதுதான் பண்றேன் லைஃப்ல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்க எல்லாரையும் பாருங்க பிசினஸ் மேன் ஆகட்டும் பொலிட்டீஷியன்ஸ் ஆகட்டும் வேறெல்லாம் நான் தனியா சொல்லல அத்தனை பேரும் பாருங்க புலக்கல்வி முறையால் தான் வெற்றி அடைந்திருக்கிறார்கள் இல்லையா செகண்ட் தேர்ட் ஜெனரேஷன்ல தான் எக்ஸ்பர்டைஸ் டெவலப் ஆகுங்கயா ஸ்பெஷலைசேஷன் டெவலப் ஆகுங்க இதான் உண்மைங்கயா அதனால என்ன பிசினஸ் பாக்குறீங்களோ உங்க குழந்தைங்களுக்கு சிறு வயதிலிருந்தே அந்த துறை அறிவு அத கொடுத்து வளர்க்கும் பொழுதே அந்த மாதிரி வளர்த்துருங்கய்யா அப்ப அவங்களுடைய டேஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் ஸோ இது மாதிரியான ஒரு டைட் நிட்டு லார்ஜ் ஃபேமிலியாக உருவாகுங்க வாழ்க்கை முழுமையடையுங்க அப்போ பூமியை விட்டுட்டு போகும் பொழுது நீங்க கைலாசம் போகும் பொழுது ஆகா வந்ததற்கு மிக பெரும் நல் செயல் செய்தேன் இந்த குழந்தைகள் இந்த தர்மத்தை தொடர்ந்து நிகழ்த்துவார்கள் உங்களுடைய வம்சம் உங்களை கொண்டாட நீங்கள் உங்கள் வம்சத்தின் மீது மிகுந்த ஸ்ரத்தையும் நம்பிக்கையும் உங்கள் வாழ்க்கை முழுமையடைந்தது என்கின்ற ஆனந்தத்தோடா சம்பவீங்க அவங்களும் தொடர்ந்து அவங்களுக்கு உங்க மேல இருக்கிற சிராத்தம் கொடுத்து உங்களுக்கு பித்திருகர்மாக்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க நீங்க எந்த மேலுலகங்களில் பயணிச்சுட்டு இருந்தாலும் அங்கிருந்தே உங்களுடைய ஆழ்ந்த உணர்வோடு சக்தியோடு அன்போடு இவர்களை கருணையோடு ஆசீர்வாதம் பண்ணிட்டே இருப்பீங்க இதுதாங்க நம்ம வாழ்க்கை முறை இதுதாங்க சனாதன இந்து தர்மத்தின் வாழ்க்கை முறைங்க கைலாசாவின் ஈ குடியுரிமையை பெற இணையுங்கள்